Welcome to MJ channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் சம்பந்தமா 2 புதிய அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது வரக்கூடிய இந்த செப்டம்பர் மாதத்தில் இந்த பழைய ஓய்வூதியம் திட்டம் சம்பந்தமா ஸோ முக்கியமான அறிவிப்புகள்லாம் வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே தெரியப்படுத்தியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ சமீபத்தில் செய்தியாளர்களை சந்தித்த திமுக அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான இந்த பழைய ஓய்வூதியம் திட்டம் சம்பந்தமா 2 முக்கியமான அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். தமிழகத்தில் தற்போது புதிய ஓய்வூதிய திட்டமே செயல்பாட்டில் உள்ளது. இது பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் என்ற பெயரில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன்படி ஓய்வு பெற்றவர்களுக்கு உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதியம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இதில் தெரியப்படுத்தியிருக்காங்க. இதன் காரணமாக புதிய ஓய்வூதிய திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பல ஆண்டுகளாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த சூழலில் கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது திமுக ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதியம் செயல்படுத்தப்படும் என வாக்குறுதி கொடுத்திருந்தனர். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த 4 வருடங்கள் ஆன நிலையிலும் இன்னும் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படவில்லை. முன்னதாக பட்ஜெட் கூட்டத்தொடரிலேயே பழைய ஓய்வூதியம் திட்டம் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இத்திட்டம் குறித்தான அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை. இதற்கிடையில் அரசு ஊழியர் சங்கங்களுடன் முதலமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் செப்டம்பரில் இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என கூறியிருந்தார். இந்த நிலையில் சமீபத்தில் செய்தியாளர்களை சந்தித்த திமுக அமைச்சர் ஐ பெரியசாமி, அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்பது பொய்யான ஒன்று. அரசு ஊழியர்களின் கோரிக்கையை முதலமைச்சர் பலவற்றை நிறைவேற்றியுள்ளார். பழைய ஓய்வூதியம் குறித்த அறிவிப்பை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிடுவார் என தெரிவித்துள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த பழைய ஓய்வூதியம் திட்டம் சம்பந்தமா கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான தகவலை முதலமைச்சர் அவர்கள் வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. வரக்கூடிய செப்டம்பர் மாதத்துக்குள்ள இதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. பழைய ஓய்வூதியம் திட்டம் சம்பந்தமா வேற ஏதாவது அறிவிப்புகள் தெரியப்படுத்தினா அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல வரதான் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.